இது கேஎன் நியூஸ். நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப தாய் சிறுத்தை அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம்.
ம் ம்
சார், இப்ப நீங்க வந்து தமிழ்நாட்டிலையும் நல்லா இருக்கு சார்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ம்
இப்ப நீங்க வந்து தமிழ்நாட்டிலையும் போட்டி போடுறீங்க, கர்நாடகாலையும் போட்டி போடுறீங்க.
ஆ ஆமாம்.
கர்நாடகால எப்படி சார் தனிச்சு போட்டிடுறீங்களா இல்ல யாரையும் கூட்டணிக்குள்ள தான் போட்டுறீங்களா?
இல்லைம்மா, நம்ம எங்கே போட்டிட்டாலும் சரி, நம்ம ரெண்டு சீட்டு தான், ரெண்டு சீட்டோட நிப்பாட்டிக்கிறது, தனிச்சுலாம் போட்டியிட முடியாது.
ம் சரி சார்,
மேற்கொண்டு ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க.
சரி சார். இப்போ வந்து என்ன அப்படின்னா கர்நாடகா அப்படின்னு வந்தாலே நம்ம காவேரி இஷ்யூ தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
இப்ப கர்நாடகாலையும் நீங்க போட்டிடுறீங்க.
ம்
ஸோ இங்க காவேரி பத்தி என்ன உங்க நிலைப்பாடு என்ன?
காவேரியை பற்றி நிலைப்பாடு அப்படின்னு சொல்லி எடுத்தோம்னா, நம்ம வந்து எப்பயுமே இப்போ வந்து தமிழக தமிழகத்தில் நாங்கள் இருக்கோம், கர்நாடகாவில் எங்கள் இயக்கம் இருக்கு அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து இப்போ தமிழகத்தில் தமிழர்களுக்கு ஆதரவாக நாங்கள் பேசுவோம்.
ம் ம் ம்
தமிழகத்துக்கு நியாயமான என்ன முடிவு இருக்கோ பேசுவோம்.
தமிழக உரிமைக்காக பேசுறீங்க.
நாங்கள் தமிழக உரிமைக்காக பேசுவோம். அது கூட எனக்கு தெரியல, தமிழக உரிமைக்காக நாங்கள் பேசுவோம்.
சரி.
இதே கர்நாடகா எடுத்துக்கிட்டீங்கன்னா கர்நாடக உரிமைக்காக நாங்கள் பேசுவோம்.
ம்
சிம்பிளா சொல்றேன் பாருங்க உங்களுக்கு எப்படி. அதாவது இங்க இருந்து தண்ணி கேட்போம், கர்நாடகாவே தண்ணீர் திறந்து விடு அப்படின்னு.
ம் ம்
அப்படியே அங்கே போய் நின்றுக்கிட்டு தமிழர்களுக்கு தண்ணீர் கிடையாது அப்படின்னு பேசுவோம். எப்படி ரெண்டு பக்கம் மாறி மாறி பேசுவோம்.
இல்ல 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 சார், என்ன கேட்கறேன்னா நீங்க தான் நீங்க சொன்னீங்க, நீங்க தான் ஒரு இதுல மேடையில சொன்னீங்க, பாதிக்கப்பட்டவர்களின் பக்கத்தில் நிற்பதுதான் அறம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ம் என்ன சொன்னாங்க? ஆமா
இப்ப கர்நாடகால இருந்தா கூட நீங்க கர்நாடகா மக்கள்கிட்டே பேசினாலும் கூட நீங்க கர்நாடகா மக்களுக்கு உணர்த்தணும்ல, அவங்க பாதிக்கப்பட்டவர்கள் அவங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு தான் நீங்க உணர்த்தணும்.
ஆமா. இது அப்ப வந்து நீங்க அப்ப பேசுனதை வச்சு நீங்க பேச முடியாது.
ம்.
இப்ப பாதிக்கப்பட்டது அப்படின்னு போது நான் பாதிக்கப்படுவேன் போல இருக்கேன். இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்காதீங்கம்மா. அதாவது இப்போ என்னைய பாதிக்கப்படுவீங்க வச்சுருவீங்க போல இருக்கீங்க. அந்தந்த உரிமை அந்தந்த மாநிலங்களுக்கு அந்தந்த கட்சி இப்ப பேசுறது இல்லையா? இப்போ கேரளாவில் ஒன்று கம்யூனிஸ்ட் ஒன்று பேசுறது இல்லை, இங்கே ஒன்று பேசுறது இல்லையா? மாற்றி மாற்றி பேசிக்கிறதாமா, அதை போய் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
இல்ல சார், மாநில உரிமைகள் குறித்து நீங்க வீரியமா வரைக்கும் பேசியிருக்கீங்க.
வீரியம் இருக்கட்டும், சரி, வீரியமா நான் பேசுறாங்க. இப்ப நான் என்ன சொல்றது, அதாவது அந்தந்த மாநில உரிமைகளுக்காக அந்தந்த மாநில கட்சிகள் போராடும். அது மாதிரி தான் எங்க கட்சி. அங்க ரெண்டு சீட்டு வாங்கினாலும் அதுக்கு அந்த மாதிரி பேசுவோம், இங்க ரெண்டு சீட்டு வாங்கினா அதுக்கு அந்த மாதிரி பேசுவோம். என்னதாயா சொல்ல சொல்றீங்க? இப்ப நான் வேற எதுக்கும் இல்லாம போதுமா?
சரி, ஓகே சார். சரி சார்.
சப்பாடா. நான் வந்து பார்த்தீங்கன்னா நீ நீலகிரியில இருந்து பேசுறேன். நீலகிரியில இருக்கிற வாக்குச்சாவடியில வாக்குச்சாவடியில வாக்கு இயந்திரம் பாதுகாக்கப்பட்ட அந்த அறையில வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது குறித்து அந்த அதிகாரிகிட்டே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும். சொல்லுங்க, என்ன நடந்துச்சு?
என்ன நினைச்சு நீங்க தான் சொல்லுவாங்க, என்ன நடக்குது என்ன நடக்கல?
அதாவது ஒன்றும் நடக்கலையா?
ம்
நடந்திருக்கு. இந்தியாவிலே யாரும் எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
சொல்லுங்க, என்ன நடந்தது?
என்ன அது கூட தெரியாத அதிகாரி ஆயிடுச்சு.
சரி சொல்லுங்க, என்ன நடந்தது?
இன்னைக்கு வந்து நீலகிரியில வந்து அந்த வாக்குப்பட்டியெல்லாம் வச்சிருக்கிற அந்த அறை வந்து முழு முழுசா அரசாங்கத்தோட கண்காணிப்புல இருக்கு. அதுல இருக்கிற அந்த சிசிடிவி கேமராக்கள்லாம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஆமா அது வந்து மிகப்பெரிய
கொஞ்ச நேரம் ஆஃப் ஆயிடுச்சு. சரி, அது விட்டாங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம் ஒண்ணும் இல்லைங்க. ஏன்னா நீலகிரியில அடிக்கிற வெயிலுக்கு சர்க்யூட்ஸ்லாம் இதுவாகி அந்த இடத்துல கொஞ்ச நேரம் கரண்ட் இல்லாம சிசிடிவி கேமரா ஆஃப் ஆயிடுச்சு. மத்தபடி வேற ஒண்ணும் இல்லைங்க. நீலகிரி எதுக்குன்னா நீங்க வந்து சொல்றீங்க. நீங்க வேணா வாங்க, நான் உங்களுக்கு வந்து அந்த வாக்கு இதை திறந்தே காட்டுறேன்
அப்ப அந்த வசதி வேற இருக்கு. யாரும் இந்த கிட்ட தொடர்ந்து காட்டுவீங்களா?
அப்படின்னு சொல்லுங்க. உங்களுக்கு சந்தேகமா இருக்கா எல்லாமே சீல்லாம் இருக்கு அப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன் நான் சொல்றேன்.
சரி, அது புரியும். என் நிலைமை உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அதான் நான் என்ன சொல்றேன்னா, பத்து நிமிஷம் அமர்ந்து போச்சுங்கிறீங்க. எதோ நீலகிரிங்க, இங்கே வந்து வேலூர்ல ஐம்பது டிகிரில அடிச்சிருக்கு வெயில்.
ம்
அப்ப சிசிடிவி கேமரா வெடிச்சிருமா?
வேலூர்ல ஐம்பது டிகிரி எங்க நூறுக்கு மேல அடிச்சாங்க நல்ல வெயில்.
ஆமா. ஏன் ஏமா ஐம்பது டிகிரினா ஐம்பது அந்த பேராமீட்டர் சொல்லுவாங்கல்ல, என்னமோ ஒண்ணு.
ஓ அப்படியா?
நான் ஒரு செய்தியாளர்னு கேள்வி, நூத்தி ஐம்பது டிகிரிக்கு மேல வெயில் அடிச்சிருக்கு வேலூர்.
சரி, வேலூர்ல அது வேலூர்ல தான் நீங்க போய் கேட்கணும். அது என்ன வந்து கேட்டீங்க, நீலகிரி வெயில் அடிக்குதா இல்லைங்க?
எவ்வளோ நீலகிரியில
நீலகிரி குளிர் குளிர் பகுதி தானே. இல்ல கரண்ட் குளிர் பகுதி மாதிரியே இருந்து பழகிடுச்சு. திடீர்னு நல்ல வெயில் அடிச்ச உடனே கரண்டால தாங்க முடியலைங்க.
சரி, இப்ப நான் என்னைய பத்தி பிரச்சனை இல்லை, நான் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் ஆசாங்க என்ன பண்ண போறாருன்னு தெரியல. பத்து நிமிஷம்
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அது வந்து அவரே வந்து கேட்டாலும் நான் திறந்து காப்பேன்.
அவரே வந்து கேட்டாலும் பாருங்க, எல்லாத்தையும் மாத்திட்டா அதான் கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கங்க.
ஏங்க அப்படிலாம் இல்லைங்க. நீங்க தான் ஒரு பொய்யான நியூஸ் வந்து ஃபேக் நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க.
பொய்யான விஷயம். பத்து நிமிஷம் அமர்ந்துருக்கு, அது வந்து ஒன்றும் ஆகாதுன்னு நீங்க உறுதி தரீங்க.
ம் ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகாது.
நம்புற வேற ஓ கலங்கறேன்.
ராசா நீங்க ஒன்றும் கலங்க வேண்டாம்.
ஆமா, ஓட்டு போட்டு ஐம்பது நாள் ஆச்சு, அந்த பெட்டியை பூட்டி வச்சுட்டாங்க. ஐம்பது நாள் கழிச்சு அதில் காலா முளைக்குதோ வேற பூசணம் புத்து போய் கிடக்கு, என்ன கிடக்கு, நம்ம போட்ட ஓட்டு வருமா வராதோ தெரியாது. அதில் இது ஒண்ணுன்னு போக வேண்டியதுதான். சரி, உங்களுக்காக கேஎன் நியூஸ்ல வந்து நான் தான்
சரி, நீ படிக்கிற காலத்துல பாஸ் பண்ணணும்னா பேப்பர்ல என்ன எழுதுவ?
ம் ம் பாஸ் பண்ணணும்னு பரிச்சு எழுதுவேன். நான் படிக்கிற காலத்தை பற்றி கேட்கக்கூடாது, நான் படிக்கிற காலத்தை பற்றி கேட்கக்கூடாது.
நான் பரிச்சை தான் எழுதுவேன்.
நானே பரீட்சைக்கு பயின்று பள்ளிக்கூடத்தை விட்டு முடியாது பல நூற்றாண்டாச்சு.
இல்ல தெரியுமா, இப்ப இந்த பேப்பர் ஃபில் பண்ணுவோம், இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க தெரியுமா?
என்கிட்ட வந்து ஆ
கேள்விப்பட்டிருக்கியா?
ம் ஆ
இந்த கொஸ்டின் பேப்பரே பேப்பர்ல எழுதி வைப்பாங்க. அப்புறம் வந்து இந்த கொஸ்டின் திரும்ப திரும்ப எழுதி வைப்பாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க.
நான் கதையெல்லாம் எழுதி வைப்போம், அதுக்கு மார்க் பாவம்னு எங்கள் வாத்தியார் ஒரு மார்க் போட்டு விடாரு.
பல கதை பாட்டுலாம் எழுதி வைப்பாங்க. ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு எழுதினா பாஸ் பண்ண முடியும். நீ நம்புறியா?
ஜெய் ஸ்ரீராம்னு எழுதுனா இப்போ பாஸ் புது திட்டமாக இருக்கு. அரசாங்கம் மத்திய அரசு புதுசு புதுசாக திட்டம் அறிமுகப்படுத்துது
அதான் என்ன பார்த்தீங்கன்னா, உத்தரப்பிரதேசத்துல கான்பூர்ல வீர் பகதூர் சிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூனிவர்சிட்டி.
ஒரு காலேஜில்.
அந்த யூனிவர்சிட்டியில ஒரு நாலு ஸ்டூடெண்ட்ஸ் பக்கம் ஃபுல்லா ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்.
சரி,
அது அது பத்தாததுக்கு கிரிக்கெட் வீரர்கள் பேர் வேறு.
ம்
சரி, இது ஜெய் ஸ்ரீராம் எழுதுனா பரவாயில்ல, அதை வச்சுட்டு கிரிக்கெட் வீரர்கள் பேரை எழுதியிருக்கான்.
அவனுக்கு தெரிஞ்சுதான் பரவாயில்ல.
எழுதுறவங்களுக்கு நாலு பேருக்கும் ஐம்பது சதவீத மார்க் போட்டு பாஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் பரவாயில்ல பத்தியா?
பாத்தியா
நம்ம ஊர்ல அது மாதிரி ஏதாவது எழுதி இங்கே இங்கே இருக்க தலைவர்கள் பேர் யாரையாச்சும் எழுதி ஏதாவது ஒன்று எழுதி மார்க் இருக்கு போட்டு விட்டியன்னா ம் ம் ம்
என்ன பண்றாங்க? அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அப்படிலாம் ஒன்றும் நடக்காது. என்ன நடந்துச்சுன்னா, ஆர்டிஐ போட்டு அந்த யூனிவர்சிட்டியில படிச்ச முன்னாள் மாணவர் ஆர்டிஐ போட்டு பார்த்ததுல ஏன்னா அவ்வளோ ஜெய் ஸ்ரீராம் எழுதி எதுக்கா மார்க் போட்டுருக்கீங்கன்னு சொல்லி கேட்டோம்னா அந்த ரெண்டு பேராசிரியரையும் பணியிட நீக்கம் பண்ணிட்டாங்க.
ம் ம் பரவாயில்ல, அந்த ஊர்ல ஒரு நல்லவன் இருக்கான், கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கான்.
ஆஹ் குஜராத்ல உத்தரப்பிரதேசத்துல இருக்காங்க.
ம் இருக்கிறாங்க. சரி, எப்படி கொஞ்சம் அங்கேயும் ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கணும், நம்ம வண்டி ஓடிக்கிருக்கு.
ஆமா,
இல்லைன்னா நீ யாரா என்ன பண்ணிருப்பாங்க? ம் அவ்வளோதானே.
சரி, முடிச்சுக்கலாம்ல.
நன்றி.
நன்றி.